G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. ஒரு நாள் காலையில எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. எதிர்முனையில வந்து ஒரு ஒரு பிராமண மாமி, தெரிஞ்சவங்க தான், பேசின உடனே ரொம்ப புலம்புனாங்க. ஏன்னா நான் பொருத்தம் பார்த்து கொடுத்துருந்தேன், அந்த பொருத்தம் நல்லா இருக்கு, நீங்க பேசுங்க, ரொம்ப அவங்களுக்கும் அதை ஹாப்பியாக தான் எடுத்துப்பாங்க, எல்லா பொருத்தமும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க ஃபோன் பண்ண உடனே அங்கே வீட்டில் வந்து பொருத்தம் சரியில்லைன்ட்டாங்க. என்ன சரியில்லைன்னா அதை அவங்க சொல்லலை. அப்புறம் கடைசியா இல்லை இல்லைங்க, ஆஹ் ஆயில்ய நட்சத்திரம் பையன், அதனால வேணாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த பெண்களுக்கு தான் இது வரைக்கும் சோதனை வந்துட்டு இருந்தது. இப்ப ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த ஆணுக்கும் சோதனை வராது. ஏன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் மருமகளா வந்தா மாமியாருக்கு ஆகாதுன்ற ஒரு கருத்து இருக்கு. அது ரொம்ப நாளாவே வந்து ஆயில்ய நட்சத்திரத்து மேல வைக்கிற ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம். அதனால ரொம்ப ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு குறிப்பா வந்து ஆயில்யத்தை சேர்ந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப வந்து ஆண்கள் மேலேயே அந்த ப்ரெஷர் வருது, மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு அவங்க அந்த மாமி சொன்னப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் அதுக்காகவே அந்த காணொலியை வந்து பதிவிடுறேன். ஆயில்ய நட்சத்திரம் வந்து சிறப்பான நட்சத்திரத்துல ஒண்ணு. அது ராட்சச கணம், ஆனா மிக சிறப்பான ஒரு நட்சத்திரத்துல ஒண்ணு. ரொம்ப படிப்பாளியா இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாவும் இருப்பாங்க. அதே சமயம் வந்து ஒரு சில படிப்புல வந்து சில தடைகள் ஏற்பட்டு அந்த படிப்பை முடிக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. ஆனா அது Adiseshan உடைய நட்சத்திரமா கருதப்படுது. அந்த Adiseshan வந்து Patanjali முனிவரா அவதரிச்சதும் ஒரு ஆயில்ய நட்சத்திரத்துல தான். பொதுவா இதுல உள்ள ஆண்கள் வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஒரு சர்பத்துடைய நட்சத்திரம்ன்றதுனால ஒரு சர்ப்பம் எப்படி போகுதோ அது பாட்டுன்னு காமா போயிட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க அதுக்கு இந்த சர்ப்பத்துக்கு ஆபத்தோ அல்லது அதற்கு தொல்லையோ கொடுக்க நீங்க வந்து முயற்சி பண்ணீங்கன்னா உடனே சீரும், உடனே குத்தும் இல்லையா? சும்மா போயிட்டு இருக்கிற எந்த பாம்பும் வந்து உங்களை வந்து கடிக்கவும் வராது, உங்களை பார்த்து சீரவும் செய்யாது. அது பாட்டுன்னு அது வேலையை பார்த்துட்டு இருக்கும். அது மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கிறவங்கள சீன்னா தான் வந்து கோவப்படுவாங்க, அல்லது சீன்னா தான் வந்து உங்களை பதம் பார்ப்பாங்களே தவிர அவங்க அமைதியான குணம் உள்ளவங்க தான். ஆனா ராட்சச குணம்ன்றதுனால உதிர்க்கிற வார்த்தைகள் வந்து ரொம்ப வீரியமானதா இருக்கும். அப்ப அந்த பெண்கள்ல வந்து இதே குணம் ஏற்படும். டக்குன்னு வந்து சீர்றதோ அல்லது டக்குன்னு வந்து பேசுறதோ இருக்கும். அதனால அந்த பெண்களுக்கு கெட்ட பேர் இருக்கும். இதே ஆண்கள் பண்ணா கெட்ட பேர் ஏற்படுறது, ஆனா பெண்கள் பண்ணா கெட்ட பேர். அந்த மாதிரி சமூகத்தில் தானே இருக்கணும். ஆனா ஒன்னே ஒண்ணு தெளிவா சொல்லணும், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு புறம் ஒன்று பேச மாட்டாங்க. அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது டக்குன்னு வந்து சொல்லிடுறாங்க. அதனால சில நேரத்துல அவங்களுக்கு அது சிக்கலா மாறிடுது. அந்த நட்சத்திரத்துக்காரங்க அந்த இயல்பை கொஞ்சம் மாத்திக்கிட்டு பக்குவத்தோட பேச பழகணும். ஏன்னா இந்த சமூகம் அப்படி இருக்கு இல்லையா? நீங்க மனசுல பட்டதை பேசக்கூடிய ஒரு நபர், அந்த மனசுல பட்டதை பேசக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எந்த இடத்துல எதை பேசணும்னு முதல்ல தெரிஞ்சு பேசுறது ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லதே. அதை மட்டும் அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த குணத்துல தப்பிச்சிடலாம். ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு திருமணமானா அவங்க மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு முட்டாள்தனமான மூடநம்பிக்கை. இப்ப வந்து மாமியார்னா திருமணம் பண்றவங்களுடைய கட்டத்திலே அது இருக்கும். ஏன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடம் தான் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை குறிப்பிடும். அப்ப அந்த வாழ்க்கை துணையோட அம்மான்னும் போது அந்த ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடத்தை பார்க்கணும். சரி, அவங்களுடைய ஆயுள் அதுதான் வந்து உங்களுடைய மாமியார், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மாமியார். அப்ப அந்த நாலாம் இடத்திற்கு எட்டாம் இடம்ன்றது வந்து வாழ்க்கை துணையுடைய தாயாருடைய ஆயுள் ஸ்தானம். ஏழுக்கு நாலுன்றது மாமியார், அந்த நாலாம் இடத்திற்கு எட்டாம் இடம்ன்றது அவங்களுடைய ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானம் பலமா இருந்தா அவ்வளவுதான், வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்களுடைய ஆயுள் கெட்டியா தான் இருக்கும். ஆனா நீசம் பெற்றிருந்தாலோ அல்லது பாதிக்கப்பட்டிருந்தாலோ நிச்சயமா அந்த மாமியாருக்கு ஆயுள் குறைவு தான். எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் கவலை கிடையாது. அப்ப அந்த வாழ்க்கை துணையுடைய நாலாம் இடத்திற்கு எட்டாம் இடம், இதுதான் வந்து ஒரு மாமியாரோட ஆயுள் ஸ்தானம். இதே மாமனார்னா அந்த வாழ்க்கை துணையோட ஒன்பதாம் இடத்திற்கு எட்டாம் இடம், ஏன்னா அது மாமனாரா மாறும். இந்த கணக்கை தான் பார்க்கணுமே தவிர நட்சத்திர கணக்கை பார்க்க கூடாது. நட்சத்திரத்துக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. யாரோ ஒரு ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மாமியார் இறந்துட்டாங்கன்றதுனால எல்லா ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் அப்படிதான் அப்படின்ற கதை பரவி இருக்கும். ஆனா ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் மிகுந்த நேர்மையா இருப்பாங்க, உள்ள தெளிவோட இருப்பாங்க. அதே சமயம் தான் மனசுல பட்டதை தைரியமா எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பிறர் மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க, அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை நீங்க திருமணம் பண்ணிக்க போறீங்கன்னா நீங்க கொடுத்து வச்சவங்க தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்த ஒரு ஆணை நீங்க திருமணம் பண்ணிக்க போறீங்கன்னா நீங்க கொடுத்து வச்சவங்க தான் சொல்லுவேன். ஏன்னா ஆணுடைய சுபாவம் ரொம்ப அமைதியா இருக்கும், தடாபுடான்னு பேசுற ஆளா இருக்க மாட்டாரு, ரொம்ப அமைதியா போற நபரா இருப்பாரு. ஆனா பெண்களாக இருந்தா தடாபுடான்னு பேசுற ஆளா இருப்பாங்க. ஆனா உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டாங்க. பிறர் மேல மிகுந்த அக்கறை கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆணை விட பெண்கள் ரொம்ப அக்கறை கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பத்துல உள்ள எல்லாருக்காகவும் அவங்க வந்து உழைக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. மத்தவங்களுடைய நலனை ரொம்ப விரும்புவாங்க. மத்தவங்களுக்காக செய்யற வேலைகளை ஆர்வத்தோடு செய்வாங்க. அதுதான் ஆயில்ய நட்சத்திரத்துடைய சிறப்பு. அது மட்டும் இல்ல, ஆயில்ய நட்சத்திரம்னா அது கடகராசியில வருது இல்லையா? அதனால ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் தாய்ப்பாசம் அதிகமா இருக்கும். ஏன்னா மாதுர்காரகன் இல்லையா சந்திரன், அப்ப வந்து தாய்ப்பாசம் மிகுந்த அதிகமா இருக்கும். அதனால ஆயில்ய நட்சத்திரம்னு நீங்க வந்துட்டாலே யோசிக்கவே வேண்டாம். உங்க வாழ்க்கை துணையா நீங்க தாராளமா தேர்ந்தெடுக்கலாம். அவங்களுடைய லக்னமும் சிறப்பா இருந்துட்டா நீங்க யோகக்காரர் தான். கல்யாணம் பண்ணிக்கிறவங்க யாரோ அவங்க யோகக்காரர். மகாவிஷ்ணுவுடைய படுக்கையா விளங்குறவர் தான் Adiseshan. அவருடைய நட்சத்திரம்ன்றதுனால திருவரங்கத்து பெருமானை சந்திக்கிறது அல்லது மகாவிஷ்ணு எங்க பாம்பு படுக்கையில எல்லாம் படுத்திருக்காரோ அந்த கோயிலுக்கெல்லாம் போறது ரொம்ப விசேஷமானது. எங்கெல்லாம் சர்ப கோயில் இருக்கோ, எங்கெல்லாம் ராகு கேது ஸ்தலங்கள் இருக்கோ, அங்கெல்லாம் இந்த நட்சத்திரத்துக்காரங்க போறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரத்துக்குன்னே ஒரு குறிப்பா ஒரு இடம் இருக்கு,
திருவட்டத்துறைன்னு சொல்லுவோம்.
ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய கடுமைகளை அனுபவிப்பாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு. அந்த கடுமைகள்லாம் எங்க போகும் அப்படின்னா,
Thiruvatadurai போய்.
நீங்க தீர்த்தபுரீஸ்வர தரிசனம் பண்ணா போகும்ன்றது ஐதீகத்துல இருக்கு. ஸோ ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்க மிகுந்த யோகமானவங்க. அந்த மூட நம்பிக்கையோட அந்த நட்சத்திரத்தை பார்க்காதீங்க. ஸோ திருமணத்திற்கு ஆயில்ய நட்சத்திரம் உங்களுடைய குடும்பத்துக்கு வருதா, மிகுந்த யோகம்னு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.